வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான தகவல். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கரண்ட்டுக்கு இபி பில் வந்து கட்டுவோம். அதுக்கு லைனில் போய் நின்று வெயிலில் வந்து கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம வீட்டில் உட்காந்த மாதிரியே அமேசான் பே அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பே பண்ணிக்கலாம். So welcome to my channel Finance Pesalam Vanga. இது போன்ற யூஸ்ஃபுல் தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கும் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி இபி ரீடிங் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா? வித்தின் ஒரு ஹாஃப் டே கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் அப்டேட் ஆகிடும். இந்த மாதிரி அமேசான் பேயில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணுறப்ப அதில் எலக்ட்ரிசிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் அதில் உங்களோட சர்வீஸ் நம்பர்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன கட்ட வேண்டிய தொகையோ அது காமிச்சிடும். அதை நீங்கள் அந்த அமேசான் பே வேலெட்டை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பே பண்ணலாம். எனக்கு அமேசான் பே வேலெட்டில் ஆல்ரெடி ஒரு 43 ருபீஸ் இருந்ததுனால அதையே நான் யூஸ் பண்ணி நான் வந்து பே பண்ணணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக இந்த வாட்டி எனக்கு பில் வந்து ஜென்ரேட் ஆனது 223 ருபீஸ் என்னவோ வந்து ஜென்ரேட் ஆயிருந்தது. ஸோ பேலன்ஸ் இருக்க தொகையை பார்த்தீங்கன்னா நான் யூபிஐ யூஸ் பண்ணி நான் இந்த அமேசான் பே வேலெட்டுக்கே பார்த்தீங்கன்னா நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த வேலெட்டில் இருக்க அந்த கேஷ்பேக்கெலாம் கிடச்சிருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி நான் பே பண்ணி முடிச்சிருக்கேன். அதோட ப்ராசஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த வேலெட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறப்ப உங்களுக்கு கேஷ்பேக்கும் கிடைக்கும். அந்த கேஷ்பேக்கை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ரீசார்ஜஸ், இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி பில்லெல்லாம் கூட பே பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு 2 மந்த்ஸ்க்கு ஒன்ஸு இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 233 ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி வந்திருக்குது. உங்களுக்கெல்லாம் கரண்ட்டு இபி பில்லெல்லாம் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து உபயோகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ அமேசான் பே இந்த மாதிரி எல்லாம் கூட இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போல்லாம் ஃப்ளிப்கார்ட்டில் கூட அந்த ஆப்ஷன் வந்துடுச்சு. எனக்கு பொறுத்தவரையும் அமேசான் பே மட்டும்தான் நான் நிறைய யூஸ் பண்ணுறேன். ஏன்னா என்கிட்ட ஐசிஐசிஐ கார்டில் அமேசான் பே வேர்ஷனும் வச்சுருக்கேன். அந்த கிரெடிட் கார்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு கேஷ்பேக் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கேஷ்பேக் எல்லாமே இந்த அமேசான் பேயில் அந்த பேலன்ஸில் தான் அவங்க வந்து போடுவாங்க. அதனால் அதை யூஸ் பண்ணி நான் வந்து என்னுடைய பில்ஸ் எல்லாமே பே பண்ணிக்க உதவுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து காசு சேவ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் கூட பில் பே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. Tata, bye bye, see you, until then have a great day, bye.